Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் குறித்து சமல் ராஜபக்ச விடுத்துள்ள கோரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாடசாலை இரண்டாம் தவணை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. வவுனியா பிரதான வீதியில் விபத்து, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. நாளைய தினம் வானில் நிகழவுள்ள அதிசயம், இளைஞர்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு. இன்று இடம்பெற்ற விபத்தில் இரண்டு வயது குழந்தை உயிரிழப்பு, பனிரெண்டு பேர் படுகாயம். வேட்பு மனுவில் கையொப்பமிட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. பெட்ரோல் விலையை குறைக்க முடியாது, நாடாளுமன்ற உறுப்பினர் பகிரங்கம். காணாமல் போன தலவாக்கலை இளைஞன் சடலமாக மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரது மகன் நாமல் ராஜபக்சவுக்கு வாக்களிக்குமாறு கோரிக்கை விடுப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் குழுவுடனான கலந்துரையாடலின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் பயங்கரவாதத்தில் இருந்து நாட்டை காப்பாற்றிய தலைவர் மஹிந்த ராஜபக்ச என்பதோடு அவர் இந்த நாட்டில் பல அபிவிருத்தி பணிகளை செய்துள்ளார். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக நியமிக்குமாறு தங்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் கோரிக்கை விடுப்பதாக சமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான இரண்டாம் தவணை பாடசாலை கற்கைகள் அனைத்தும் எதிர்வரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கமைய அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் தவணை நிறைவு பெற்றுள்ளது. இதன்படி பாடசாலைகளின் மூன்றாவது தவணைக்கான முதல் கட்டம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளது. மேலும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியுடன் இரண்டாம் தவணை முடிவடைவதை தொடர்ந்து மூன்றாம் தவணைக்கான ஆரம்பம் வரை மாணவர்களுக்கான இரண்டாம் தவணை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. வவுனியா பிரதான வீதி நவகம பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியுடன் வேன் மோதி இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக வவுனியா இரட்டை பெரியகுளம் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அனுராதபுரத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த வேன் ஒன்றுடன் வவுனியாவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியுடன் வேன் மோதியதில் முச்சக்கர வண்டி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்துடன் தொடர்புடைய வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இரட்டை பெரியகுளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாளை காலை வானில் செவ்வாய் வியாழன் இணைவை அவதானிக்கும் வாய்ப்பு இலங்கையர்களுக்கு கிடைக்கும் என நவீன தொழில்நுட்பங்களுக்கான ஆதர் சி கிளார்க் நிறுவனத்தின் வானியல் துறை தெரிவித்துள்ளது. இன்று செவ்வாய் மற்றும் வியாழன் மிக நெருக்கமாக தோன்றும். அவை அதிகாலையில் இரட்டை கோள் போல இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகியவை அந்தந்த சுற்றுப்பாதையில் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் மைல்கள் மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். எனினும் இரவு வானில் சந்திரன் இணைவது பொதுவானது என்றாலும் இரு கோள்களுக்கிடையே இணைவது மிகவும் அரிதான நிகழ்வாகும். செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் இது போன்ற ஒரு அரிய இணைப்பு இன்று இரவு எட்டு ஐம்பத்தி ஏழு மணி முதல் இரவு ஒன்பது ஐம்பத்தொன்று மணி வரை நிகழும். ஆனால் அந்த நேரத்தில் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையிலான கோண தூரம் ஒரு டிகிரிக்கும் குறைவானதாகும். ஆனால் அந்த காலப்பகுதியில் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகிய கிரகங்கள் தொடுவானத்தில் இருந்து எழாததால் நாளை அதிகாலை இரண்டு மணிக்கு பின்னர் இலங்கையர்கள் இணைவதை அவதானிக்க முடியும். அந்த நேரத்தில் செவ்வாய் மற்றும் வியாழனிடையே கோண வேறுபாடு பத்தொன்பது பாகை தொடக்கம் இருபத்தொன்பது பாகையாக அதிகரிக்கும். இந்த நிகழ்வை தொலைநோக்கி மூலம் மக்கள் சிறப்பாக அவதானிக்க முடியும். இருப்பினும் செவ்வாய் மற்றும் வியாழனிடையே இந்த வகையான இணைப்பு இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் மீளவும் நிகழும் என குறிப்பிட்டுள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் எல்பட்டிக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இரண்டு வயது குழந்தை உயிரிழந்துள்ளதுடன் பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்தளையில் இருந்து கொட்டாவ நோக்கி பயணித்த வாகனத்தின் டயர் வெடித்ததால் நெடுஞ்சாலையின் நடுவிலுள்ள பாதுகாப்பு வேலியில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மூன்று குழந்தைகள் உட்பட பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் எல்பிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் கதிர்காமத்தைச் சேர்ந்த இரண்டு வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கையொப்பமிட்டுள்ளார். கொழும்பு பிளவர் வீதியிலுள்ள அவரது அரசியல் அலுவலகத்தில் இன்று பிற்பகல் இந்த நிகழ்வு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளல் நாளை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெறவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவருக்கான கட்டுப்பணத்தை ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி திரு பெரேரா செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு லிட்டர் பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு கொண்டுவரப்படும் என்பது பொய்யான கருத்து என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் தருவதாக கூறி வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொள்ளலாம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி நடத்திய மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வரப்படும் என சிலர் கூறினாலும் அதனை நிறைவேற்ற முடியாது என ஹர்ஷ டி சில்வா குறிப்பிடுகின்றார். அந்த தொகைக்கு எத்தனை நாட்களுக்கு பெட்ரோல் வழங்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் இருப்பதாகவும் எரிபொருள் எரிவாயு வரிசைகள் இல்லை எனவும் அதனை கபடமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தலவாக்கலை மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் இருந்து இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குறித்த இளைஞன் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தலவாக்கலை தோட்டத்தைச் சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய இளைஞனின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலவாக்கலை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.